வாடா வாடா வாடா, இன்னொரு குடிப்பா. இப்ப தேங்காய் எங்க தோறதா பாக்கலாம் உனக்கு. வாடா வாடா.
அண்ணா காலை விரிச்சு உட்காரு.
என்னடா
கூட்டு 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 குத்து குத்து குத்து.
கூத்து கூத்து
ஏன்னா
கூத்து. பாடா, திருப்பி ஒரு வாய் இப்படிதான் பண்ணு.
அண்ணா காலை விரிச்சு வச்சாதான் மண்ணு குமிக்க முடியும்.
கொஞ்சம் கொஞ்சமா
ஆ சரி அண்ணா, மண்ணு குமினா. ஐயா
குட்ட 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 லைட்டா குட்ட.
ரமிளா சீக்கிரமா.
மண்ணு குமினா என்ன பண்ற?
உம்ம எட்டு ஒவ்வொரு போய் ஆகுமா?
ஏன்னா ஏன்னா ஏன் மண்ணு குமிக்க முடியலையா?
இன்னுமே கூட்ட நீ
என்ன காரணம்?
பூமி முடிஞ்சாதான் சார்.
ஊது இருக்குது.
ஒவ்வொரு இருக்குது.
அப்படி அடிக்குதா? இப்ப நான் எப்படி கூட்டுறேன்ட்டு.
ஒரு மேல டீ கடை வரக்கூடாதுடா.
அண்ணா இப்ப என்ன செய்யணும் தெரியுமா? வைக்கிறது யாரு, எடுக்கிறது யாரு, அமர்த்துறது யாரு?
நீ வை, நீ வைக்கிறவன் நான் எடுக்கிறவன்.
காலையில நேரம் எனக்கு வைக்கிற வேலை கொடுக்குற அண்ணா. இப்ப நான் குச்சி வைக்கிறோம், கரெக்டா அது மேல வைக்கணும், இல்லைன்னா தோத்துட்டேன்னு அர்த்தம்.
எப்பயுமே கரெக்டா தான்.
ஆ அமுத்து கரெக்டா அமுத்துடா. எட்டு அமுத்து. ஆஹா,
ஏன்னா
எட்டுனா தான் நாங்க அமுத்தாது.
என்ன பண்ற?
இது
உக்காந்து அமர்த்த முடியல. ஏன்னா
ஏண்டா ஏன் திருப்பி ஃபர்ஸ்ட் தான் இருக்குடா. டேய்
அண்ணா உக்காந்தா நீ தோத்துட்ட. இங்க பாரு எடுத்துட்டு நான்.
சரி, திருப்பி ஃபர்ஸ்ட் தான்
அண்ணா மறுபடியும் விளையாடலாமா?
எங்கிட்ட வாயா மயிரில் இதெல்லாம் வர மாட்டாங்க பாப்பா.
இப்ப அம்மா வர முடியாது, நான் தான் உன்னை அடிக்குவேன். மாதவா இப்ப யாரு அடிக்கிறது?
நான் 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 வச்சு கும்மி போடுவோம் குட்டியா.
நான் தான் அடிக்குவேன். அண்ணா மறுபடியும் விளையாடலாமா?
நான் வரல, தாத்தா எனக்கு போனான்.
சரி அண்ணா, இது மட்டும் இல்ல, வேற இருக்குது. வேற விளையாட்டு என்ன தெரியுமா வச்சுக்கிற அண்ணா? சின்ன சின்ன கோழி எழுத்து கோழி எழுத்து சீராக விளையாடுவோமே. ஏனது அண்ணா சீராக விளையாடுவோமே. விளையாடுவோம்.
அண்ணா பலராமா அண்ணா இப்ப கோலி வச்சிருக்கிறா பார். சின்னவனுக்கு எனக்கு சின்ன கோலியா, நீ பெரியவன், உனக்கு பெரிய கோலி. இப்ப கோலி விளையாடணும். சரி வாங்க அண்ணா. இப்ப முதல்ல யார் போடுறது? நான் தான் முதல்ல போடுவேன்.
நீ
இல்ல நான் தான் முதல்ல போடுவேன்.
ஏ நான் தான் போடுவான்.
நான் தான் அதவா.
ஏய் சாமி, எல்லாத்தையும் சண்டை விட்டு கிடக்குறீங்க.
இப்ப கோலி விளையாட என்ன சொல்லு.
கோட்டு மேல வச்சுதான் போடணும்.
ஓஹோ அண்ணா,
போடுங்க. டேய் அங்க வயலாடி அவங்க உள்ள வச்சு ஐயா ஐயா பையன் வச்சு சின்ன பையன் விடுறா போட்டு ஃபர்ஸ்ட்.
அண்ணா இப்ப யார் போடுறது?
இன்னும் போடு.
சரி நான் முதல்ல போடுறேன்.
எப்படி?
அண்ணா யாரு மேட்டில் இருக்கிறாங்களோ அவங்க கீழே இருக்கிறவங்களோ அடிக்கணும்.
சரி சின்ன கொஞ்சம் பையன் சின்ன பையன் நீ போடு. சின்ன கொஞ்சம்
நான் போடுறேன்னா
ஓ அப்பா அரா
எவ்வளவு தூரம் போட்டுக்கிற பாரு.
கண்டா ஓய் விட்டு எம்மா தொலை போட்டு பாரு.
அம்மா.
அல அடிக்கடி வரேன் சின்ன கொஞ்சம் தண்டு போனா இருப்பியா?
ஆ போடுறேன் என்ன? ஆ போடு போட்டு
என் தம்பி சின்ன கொஞ்சம் போட்டா நான் போட்டா
போடுனா அண்ணனுக்கு ஏதோ சந்தேகம்.
சின்ன கொஞ்சம் பையா அங்க பாரு.
ஏன்னா
சின்ன கொஞ்சம் பையா என்ன வேகம் போது ஒரு ஏரோப்ளான். சின்ன கொஞ்சம் பையா போது பாரு.
அண்ணா ஏரோப்ளான் வேகமா போதா?
ஐயோ ஐயோ பல்ட்டி பல்ட்டி அடிச்சுட்டு போகுது.
என்ன போகுது?
சின்ன கொஞ்சம் பையா
எங்கடா தெரியவே இல்ல அண்ணா.
நல்லா பாரு.
என் கண்ணுக்கு தெரியலண்ணா.
போட போச்சு.
போடுண்ணா.
அதான் போட்டேன் நான். ஏரோப்ளேன் போகும்போது போட்டுக்கிறேன் சாமி.
ஏன்னா
சின்ன கொஞ்சம் பையா நான் தான்
ஏரோப்ளான் போகும்போது நீ பிளான் பண்ணிட்ட.
ஆ போட்டேன்.
ஓஹோ இப்ப போட்ட.
நான் மேல மேட்டில் இருக்கிறேன்.
அண்ணா நீ அடிக்கிறவன், இப்ப நான் தடுக்கிறவனா?
ம் சின்ன கொஞ்சம் அழக்கூடாது.
அண்ணா நான் அழமாட்டேன். ஆனா கரெக்டா சொல்லி அடினா
தண்டு கூட அடிப்பியா?
அட்ரா அஞ்சுல கொஞ்சல
அஞ்சுல குஞ்சுல
அர்ரா தகுடி எல்லோக்கு மைனா எட்டு ஸ்காட்டர் பொம்மர் பாடி ఆ దొసుకు நீ ஜெயிச்சிட்டா.
எப்படின்னா அது? ஏன்னா
சின்ன கொஞ்சம் அழுதா
இல்ல ஜெயிச்சுட்டு ஒரு வாட்டி தோக்கறதுல சரிக்கா. இப்ப தோத்துச்சு தோத்துச்சு
அந்த ஆனந்த சின்ன கொஞ்சம் இந்த ஆனந்த
ஓ இந்த பக்கம் தான் தோத்துட்டா. ஆனா இப்ப யாருன்னா போடுறது?
தோத்துவும் தான் போனோம்.
நீ தான் பொண்ணா என்னாரு
நான் தான் பண்ணுமா? சரி நான் இப்ப நான் போட்டுமா?
போடு. அண்ணா ஓடி விடுது அப்பப்ப எம்மா தொலை போடுது. சின்ன கொஞ்சம் போட்டுமா?
என்ன போடுனா?
சின்ன கொஞ்சம் பையா அங்க பாரு.
ஏன்
சின்ன கொஞ்சம் பையா அங்க பாரு.
என்னதுனா
நான் வேகம் போது ஒரு ஐயோ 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 ஐயோ.
எங்க அண்ணனோட குரல மாறி போச்சே.
சின்ன கொஞ்சம் பையா பாரு பாரு நான் வேகம் போது
ஏன்னா ஏரோப்ளான் போனது இப்படித்தானா? இப்ப போடுறா. இவனுக்கு என்ன மரியாதை? இப்ப போடு. இப்ப யாரு மேட்ல இருக்கிறது?
நீதான்
அடிக்கிறது யாரு, தடுக்கிறது யாரு?
சொல்லியா நீ அடி, நான் தடுக்கிறோம்.
ஒழுங்கா தடுக்கலன்னா உழுது காணாம போயிரும்.
அஞ்சா மக்களுக்கு நீ தடுக்கிறோம்.
ஏன்னா தடுனா
ஏன்னா ஜேபில
கொஞ்சம்
அண்ணா
ஆமா, அப்படித்தான் தடுக்குவாங்க யாரும்.
தொட்டவே முடியல. ஆன்சர் அறிவாள்.
அறிவாள், அடுத்தது எலிவாள்.
எப்படின்னா எலிவாள் எலிவாள்
ம் ம் அப்புறம் கொன்னேரி வாள்.
எட்டு. அடுத்தது என்னன்னா
என்ன தொம்ப, என்ன தொம்பனா?
தம்பி
ரொம்ப ஏன்னா நல்லா உட்காந்துக்கா, இப்பதான் கடைசி.
ஆ என்ன நான் கொஞ்சம் தம்பி கரெக்டா அடிப்பான். ம் ஆ ஆ
அண்ணா ரொம்ப அடிச்சுட்டுனா யாரா
என்னடா பேசியா? உன் வேலையை விழுந்துச்சா? எழுறா இன்னொரு வாட்டி, எழுறா எழுறா இன்னொரு வாட்டி ஆடலாம் எழுறா.
மறுபடியும் ஆடலானா? என்ன மறுபடியும் கோலி ஆடலாம்? என்ன வானாங்க தண்டுக்கிறோம் தண்டுக்கிறோம் போய் கூப்பிடுறோம்.
ஏய் வாடா வாடா வாடா.
அவனை கூப்பிடுவான்.
ஏய் யாரோ இன்னொரு வாட்டி அந்த ஆட்டம் வேணாம், வேற ஆட்டம்.
அண்ணா வேணாட்டம், இப்ப கோலி இல்ல. என்னன்னு தெரியுமா? சின்ன சின்ன பந்தெடுத்து பந்தெடுத்து சீராக விளையாடுவோமே. ஏனது அண்ணா சீராக விளையாடுவோமே. ஆஹா
நீ நினைக்கிறதா தூக்கி இங்க வா. ஆளுங்க பாக்குறாங்க. பெருக்கி போறதுக்கு ஆள் வச்சுக்கிறா. அந்த பெரிய மாட்டாய பாரு.
அண்ணா அண்ணா ஏன்னா
ஏமாத்துறான் ஏமாத்துறான்.
ஏய், என்ன திருப்பி ஆகலாம்?
அண்ணா
ஆக்குனா எல்லாம் தான் உண்டு. வரையாது உனக்கு வந்தா பிஸ்கட் கொடுங்க. அத்தான் இல்ல எவ்வளவு படம்.
என்ன ஏன்னா மறுபடியும் பந்து விளையாடலாம்.
நல்லா இருக்குப்பா.
ஏன்னா அண்ணா இந்த ஆட்டமே வேண்டாம்.
இந்த அருமா வரல.
சரி, அப்படி இருந்தாலும் அண்ணா அங்கும் இங்குமாக விளையாடி நம்ம வந்திருக்கக்கூடிய இடமோ ஆற்றங்கரை.
ஆமா
ஆற்றங்கரையில வந்து பார்த்த உடனே மணல் மேடைகள் திட்டு திட்டு திட்டாக இருக்கிறது.
ஆமா.
அப்படி இருந்தாலும் அண்ணா இந்த இடத்தில் என்ன ஆட்டம் தெரியுமா அண்ணா? சின்ன சின்ன வீடு கட்டி சிங்கார வீடு கட்டி சீராக விளையாடுவோமே, சீராக விளையாடுவோம். செய்யும் மாதருக்கு மங்கையாக விளங்கும்.
ஏய்,
அப்படி இருந்த பதிலும் இப்பொழுது நாம வந்திருக்கக்கூடிய இடமோ ஆற்றங்கரை.
அங்கும் இங்கும் விளையாடி பாட்டு இருக்கிறோம்.
ஆத்துக்கு வந்துக்கிறீங்க.
ஆமா.
மணல் இருக்குது.
ம்.
மணல என்ன விளையாடும் தெரியுமா? சின்ன சின்ன வீடு கட்டி சிங்காரமான வீடு தான் கட்டணும்.
இப்படி ஊம்பு ஊம்பா கட்டணும்.
வீடு கட்டி விளையாடணும்.
ம்.
சரி, இருந்தா நீ எந்த பக்கம் கட்டுற?
நான் இங்க கட்டுறேன்.
நான் இந்த பக்கம் கட்டுறேனா? அண்ணா சுத்தி சுத்தி கட்டுவான்.
நீ எப்படியா கட்டு,
கட்டினா நீ இந்த பக்கம்.
நீ கட்டு கட்டு. அண்ணா ஒரு ஒரு சாமி
அண்ணா வீடு கட்டியா?
இந்த சுண்ணிய கட்டி நான் சுத்தி சுத்தி கட்டி என் கூட பூரா கழிச்சு போட்டான்.
நான் தான் சுத்தி சுத்தி கட்டினா. நான் வீடு கட்டினா
தோ தம்பி அப்படி ஊம்புபா ஊம்புபா கட்டுங்கிற
ஈ வேற அப்படியேப்பா ரூம் ரூமா அப்பா ஒவ்வொரு அடிச்சு இன்னொரு அடி அடிச்சுன்னா
ஒரு அர்ச்சனை
அண்ணா நான் என்னென்ன வீடு கட்டணும் தெரியுமா
அடிச்சு முழிச்ச.
என்னென்ன சின்ன
அண்ணா? இது
இது ஒண்ணுதான் எனக்கு கசின் சின்ன
அண்ணா இது வந்து ஆளுனா எல்லாம் உட்கார்ந்து பேசுற இடம்.
ஆளுன்னா ம்
அண்ணா இல்ல நான் சொல்லிதான் சொல்லுவேன்.
தமிழ்லே சொல்லு. ம் ம்.
அண்ணா இது வந்து சமையல் ரூம்.